AstroTamil ஜெய் வியாசாஸ்ரீயின் வணக்கங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் பிறந்தவர்களின் பொது குணங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பொது பலனே. ஒரு நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் தனிப்பட்ட குணங்கள் உண்டு. ஏனென்றால் ராசி கட்டத்தில் இருக்கும் அந்த நட்சத்திரம் நவாம்சத்தில் மாறுபடும். அதாவது ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி என்று மூன்றையும் சேர்த்து பார்த்துதான் பலன்களை கணிக்க முடியும். உதாரணத்திற்கு அஸ்வினி 1ஆம் பாதம் நவாம்சத்தில் மேஷத்திலும், 2ஆம் பாதம் ரிஷபத்திலும், 3ஆம் பாதம் மிதுனத்திலும், 4ஆம் பாதம் கடகத்திலும் இருக்கும். இந்த வகையில்தான் எல்லா கிரகங்களின் நட்சத்திரம் நவாம்சத்தில் குறிக்கப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு ஆவார். பூரட்டாதி நட்சத்திரத்தின் 3 பாதங்கள் கும்பத்திலும், கடைசி பாதம் மீனத்திலும் வருவதால் 1, 2, 3ஆம் பாதங்களின் அதிபதி சனி. பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனத்தில் வருவதால் 4ஆம் பாதத்தின் அதிபதி குரு ஆவார். பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தின் நவாம்ச அதிபதி செவ்வாய், 2ஆம் பாதத்தின் நவாம்ச அதிபதி சுக்கிரன், 3ஆம் பாதத்தின் நவாம்ச அதிபதி புதன் மற்றும் 4ஆம் பாதத்தின் நவாம்ச அதிபதி சந்திரன் ஆவார். ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி குரு, ராசிதிபதி சனி மற்றும் நவாம்ச அதிபதி செவ்வாய் ஆவார். பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தின் நவாம்ச அதிபதி மேஷ செவ்வாய். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் இரக்க சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாக பழகக்கூடியவர். வயதில் சிறியவர்களிடம் கூட மரியாதையுடன் பழகுவார்கள். எல்லோரும் சமாதானமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பார்கள். சண்டை சச்சரவு என்றாலே காது தூரம் விலகிவிடுவார்கள். பெற்றோரிடமும் உடன் பிறந்தவர்கள் இடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். அவர்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குப் பாடுபடுவார்கள். கபட நாடக நடிகர்களாகவும் மற்றவர்களின் நோக்கத்தை அறிந்து அதற்கு ஏற்றபோல் நடித்து காரியம் சாதிக்கும் குணம் கொண்டவர்கள். இந்த பாதத்தில் பிறந்த ஆண்கள் மனைவிக்கு ஆடை ஆபரணங்களைப் போட்டு அழகு பார்ப்பார்கள். திடமான உடல் உடன் பக்தியுடன் சுகசௌரியத்துடன் வாழ்வார்கள். இயற்கை எழிலை ரசிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். நவீன ரக ஆடைகளையும் நகைகளையும் அணிவதில் விருப்பம் கொண்டிருப்பார்கள். ஏமாற்றுவது என்பது பிடிக்காது. உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவார்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளுக்கு சம உரிமை கொடுப்பார்கள். அவர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். நன்றாக அகன்ற முகத்தைக் கொண்டு இருப்பார்கள். வலிமை உடையவர்கள். போட்டிகளில் ஈடுபாடு உடையவர்கள். இவர்கள் நல்ல பழக்க வழக்கங்களைக் கொண்டிருப்பார்கள். சௌபாக்கியம் உடையவர்கள். பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி குரு, ராசிதிபதி சனி மற்றும் நவம்ச அதிபதி சுக்கிரன் ஆவார். பூரட்டாதி 2ஆம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிரன். அழகிய கம்பீரமான தோற்றம் கொண்டிருப்பார்கள். சுகமாக வாழ வேண்டுமென்று விரும்பு உள்ளவர்கள்.
பல விஷயங்களிலும் தேர்ச்சி பெற்று விளங்குவார்கள். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு முடிந்த உதவி செய்வார்கள். அசட்டுத்தனமான புத்தி, மாந்திரிக குணம், பக்தி ஆகியவை பெற்று இருப்பார்கள். உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பார்கள். எல்லோருடனும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். பெரிய மனிதர்களின் சகவாசம், மற்றவர்கள் கேவலமாக செல்லாதபடி நடந்து கொள்வார்கள். படிப்பில் சிறந்து விளங்குபவர்கள். நட்புக்கு முக்கியத்துவம் தருவார்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பார்கள். குடும்பத்துக்காக பாடுபடுவார்கள். வாழ்க்கை துணையிடம் பிள்ளைகளிடமும் அன்பும் கண்டிப்பும் மற்றும் ஆசை விசுவாசம் உடன் நடந்து கொள்வார்கள். உணவு விஷயத்தில் சுவையும் தரமும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். யாருக்காகவும் பொய் பேச மாட்டார்கள். இவர்கள் வாக்குச்சாதுரியம் மிகுந்தவர். உணர்ச்சிகள் அதிகம் உடையவர்கள். மதிப்புகள் உடையவர்கள். மக்களால் விரும்பப்படக்கூடியவர்கள். தெய்வ பக்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். எடுத்த செயலை முடிப்பதற்காக எல்லாவித முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடியவர்கள். பிறர் மனம் கோணாமல் நடந்து கொள்வார்கள். பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி குரு, ராசிதிபதி சனி மற்றும் நவம்ச அதிபதி புதன் ஆவார். பூரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி புதன் என்பதால் அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டார்கள். வாழ்க்கையில் எதிர்ப்படும் போராட்டங்களை எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறுவார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் நினைத்ததைச் சாதித்து விடுவார்கள். கேட்பவர்களை கட்டிப்போடும் அளவுக்கு பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். பாரம்பரியத்தை கட்டிக் காப்பாற்ற வேண்டுமென்று நினைப்பார்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார்கள். மற்றவர்களை விட உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டுமென்று விரும்புவார்கள். படித்த அறிஞராகவும் ஆசிரியர்களாகவும் நாகரிக குணத்துடன் எல்லோரிடமும் சகஜமாக பழகும் குணமும் பெற்று இருப்பார்கள். நல்ல பொறுமைசாலியாகவும் நன்னடத்தை உள்ளவராகவும் இருப்பார்கள். பித்த சம்பந்த வியாதியுடன் மற்றவர்களின் வீட்டு உணவுகளை உண்ணும் ஆசை பெற்று இருப்பார்கள். சமூக நலனில் அக்கறை கொண்டவர்களாகவும் அனைவரும் மதிக்கத்தக்க பண்பாளர்களாகவும் இருப்பார்கள். நல்லது எது கெட்டது எது என்று பகுத்தறிந்து கெட்டவற்றை விலக்கிவிடுவார்கள். வாழ்க்கைத் துணைக்கு பூரண சுதந்திரம் கொடுப்பார்கள். பிள்ளைகளுக்கு ஒரு தோழன் போல இருந்து வாழ்க்கைப் பாடங்களை கற்றுத் தருவார்கள். எப்போதும் புன்சிரிப்பு உடையவர்கள். இவர்கள் சந்தோஷமாக இருப்பதையே விரும்புவார்கள். அறவழியில் நடப்பவர்கள். கற்பனையில் வல்லவர்கள். பொருள் சேர்ப்பதில் நாட்டம் உடையவர்கள். சமூகத்தில் பெரிய மனிதர்களிடம் நட்புறவை வைத்திருப்பவர்கள். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி குரு, ராசிதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி சந்திரன் ஆவார். பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சந்திரன் எனவே அன்பாக பேசி மற்றவர்களின் மனங்களில் இடம் பிடித்து விடுவார்கள். நம்முடைய கலாசாரத்துக்கு மதிப்பு கொடுத்து நடக்க வேண்டுமென்று நினைப்பார்கள். மற்றவர்களையும் வலியுறுத்துவார்கள். கலைப்பொருள்களை வாங்கி குவிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டார்கள். மற்றவர்கள் போற்றும்படி உயரிய பண்புகள் பெற்று இருப்பார்கள். அனைவரால் போற்றும்படி நல்ல குணம், அழகிய உடல் அமைப்பு, தொழிலில் கீர்த்தி, வாக்கு நாணயம், நீதி நேர்மை உடன் வாழ்வார்கள். பெற்றோர்கள் இடமும் உடன் பிறந்தவர்கள் இடமும் அன்பாக நடத்துவார்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பார்கள். நட்புக்கு மரியாதை தருபவார்கள். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டார்கள். கொடுத்த வாக்குறுதியை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவார்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டிருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்கள். வெளிப்படையாக நடந்து கொள்வார்கள். நல்ல பண்புகளைக் கொண்டவர்கள். இவர்கள் ஒழுக்க சீலர்களாகவும் நல்ல குணமுள்ளவர்களாகவும் சத்தியம் தவறாதவராகவும் இருப்பார்கள். உண்மை பேசக்கூடியவர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள். தொழிலில் நாட்டம் கொண்டவர்கள். இவர்களிடம் ஒப்படைக்கப்படும் செயல்களை முழு மூச்சுடன் செயல்பட்டு செய்து முடிப்பார்கள். இப்போது சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாம் பொது பலனே. சுப அசுப கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் பலன்கள் மாறலாம். நன்றி, வணக்கம்.